மேசராசியில் பிறந்த உங்களுக்கு ஜூலை மாதம் எப்படி இருக்கும் அப்படிங்கிற பொது பலனை இப்போ பார்க்குறோம். இந்த மாதத்தில் நமக்கு என்னெல்லாம் நன்மைகள் இருக்குது, கிரகங்களால் நமக்கு ஏதாவது பிரச்சனைகள் இருக்கா, இந்த பிரச்சனையிலேருந்து மீண்டு வருவதற்கு இறை வழிபாடு என்ன, இதுதான் இப்போ நம்ம பார்க்குறோம். முதல்ல இந்த மாதத்தில் உங்களுடைய ராசிநாதன் உங்களுக்கு தெரியும், செவ்வாய் பகவான். இவர் பார்த்திங்கன்னா கோச்சாரத்தில் எங்கே இருக்காரோ அதை ஒட்டி தான் உங்களுடைய மூவ் இருக்கும். அப்படி பார்க்குற போது உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் அஞ்சாம் இடத்துல இருக்கார், சுக்கிரன் நட்சத்திரத்தில் இருக்கார். பொதுவாகவே ஐந்தாம் இடம் அப்படின்னாலே மகிழ்ச்சின்னு அர்த்தம், சந்தோஷம்னு அர்த்தம். ஆக இந்த மாதத்தில் உங்களை அறியாத ஏதாவது ஒரு என்டர்டைன்மெண்ட் இருப்பதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. எதிர்பாராத ட்ராவல், அதனாலும் உங்களுக்கு நன்மைகள் அல்லது மகிழ்ச்சி, இது அத்தனையும் இந்த மாதத்தில் இருந்துகிட்டே இருக்குது. இந்த மாதம் மேசராசியில் பிறந்த உங்களுக்கு வ வருமானம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். வருமானங்கள் உங்களுக்கு இருப்பதற்கான வாய்ப்பு நிறையவே உண்டு. பட் அதுக்காக செலவுகளும் உங்களுக்கு இருக்கும், அல்லது முதலீட்டுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல சனி பகவான் ஸ்ட்ராங்காக உட்கார்ந்துருக்காரு. எவ்வளோ சம்பாதிச்சாலும் ஒன்றும் முதலீடு அல்லது தேவையற்ற செலவினங்களை கொடுப்பதற்கான வாய்ப்பு அவரால் உண்டு. இந்த மாதத்தில் யாரெல்லாம் பேச்சின் மூலமாக வருமானத்தை சம்பாதிக்கிறீங்களோ அல்லது வருமானத்தை எதிர்பார்த்து காத்துட்ருக்கிறவங்களுக்கு இந்த மாதம் பரவாயில்லை. இந்த மாதத்தில் உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தில் குரு பகவான் இருக்கார். அப்படி இருக்கிறது உங்களுடைய முயற்சிகள் அத்தனையும் ஏதோ ஒரு விதத்தில் நன்மையாக நடக்கும். ரொம்ப நாளாக நீங்கள் எய்ம் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய ஒரு காரியங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாகும். நடக்காத சில விஷயங்கள் நடப்பதற்கான வாய்ப்பு, நீங்கள் எதிர்பார்த்த செய்திகள், எதிர்பாராத விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். இது அத்தனைக்கும் இந்த மாதம் வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஆகையினால நீங்கள் எவ்வளவு தூரத்துக்கு இந்த மாதத்தில் உங்களுடைய எய்ம் என்ன, ப்ராஜெக்ட் என்ன, அதை எப்படி பெரிய லெவலில் நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போகிறது அப்படிங்கிற ஒரு பிளானிங்கை பண்ணுங்கள். உங்களுடைய பிளான் பெரிய லெவலில் சக்ஸஸ் ஆகும். அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் உறவுகள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. நெருங்கிய உறவுகளால் உங்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் அல்லது அவர்கள் உங்களை விட்டு பிரிவதற்கான வாய்ப்புகள் இதுவும் இந்த மாதத்தில் உங்களுக்கு இருக்குது. அது இல்லாமல் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்குன்னா அதை தீர்ப்பதற்கு இறைவன் யாரையாவது அனுப்புவார். இது அத்தனையும் இந்த மாதம் உண்டு.
இந்த மாதத்தில் உங்களுடைய வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். ஒரு பக்கம் உங்களுடைய சர்வீஸ்க்குரிய புதன் நான்காம் இடத்துல இருக்கார். இன்னொரு பக்கம் சனி பகவான் பார்க்கிறார். ஆக சனி பகவான் பார்த்தாலே ஏதாவது ஒரு வேலை, உடல் உழைப்பு சார்ந்த ஜாப் நமக்கு கண்டிப்பாக இருக்கும். அதுலேயும் யாரெல்லாம் நீங்கள் வந்து அரசு வேலையில் இருக்கீங்க, ப்ரைவேட் கம்பெனியில் இருக்கீங்க, நல்லதொரு பெயர் போன கம்பெனிகளில் ஒர்க் பண்ணுறீங்க, உங்களுக்கு சனி பகவானால் வேலை உண்டு. இன்னொரு பக்கம் உங்களுடைய சர்வீஸ்க்குரிய புதன் நான்காம் இடத்துல இருக்கார். அப்படி இருந்தாலே திருப்தியற்ற ஒரு மனநிலை உங்களுடைய வேலையில் உங்களுக்கு இருக்கும். ஆக மொத்தத்தில் ஒர்க் இருக்குது, ஒர்க்கில் நிறைய ப்ரெஷரைஸ் இருக்குது, ஒர்க்கில் ஒரு அன்சாட்டிஸ்ஃபைட் இருக்குது. அப்படியான சூழ்நிலைகள் தான் இந்த மாதம் இருக்குது. அதுக்காக வேலை இல்லாமல் போகாது, வருமானம் இல்லாமல் போகாது, சம்பாத்தியம் இல்லாமல் போகாது. எல்லா பெரிய உயர்ந்த பதவியில் நீங்கள் இருந்தாலும் உங்களுடைய வேலையில் ஏதோ ஒரு திருப்தியற்ற சூழ்நிலைகள் இந்த மாதம் இருக்கும். ஸோ அது மாதிரியான சூழ்நிலைகள் இல்லாமல் எண்ணங்களையும் சிந்தனைகளையும் தெளிவுபடுத்த தெளிவாக வச்சுங்க. இந்த மாதத்தில் எதிர்பாராத நீங்கள் பெரிய லெவலில் பண்ணக்கூடிய முயற்சிகள் நன்மையாக இருக்கும். எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் உங்களை அப்டேட் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லது. எகைன் அண்ட் எகைன் எந்த ஒரு விஷயத்துக்குமே முயற்சி பண்ணுங்கள், வாழ்க்கையில் பெரிய லெவலில் வருவீங்க. இந்த மாதிரி தான் நீங்கள் உங்கள் நிறைய உங்களை டெவலப் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பார்ட் டைமாகவும் ஆன்லைன்லேயே, கரஸ்லேயே, ஜூம்லேயே நீங்கள் பெரிய லெவலில் படிப்பதற்கான வாய்ப்புகள், தேடுதல் என்பது பெரிய லெவலில் இருப்பதற்கான சூழ்நிலைகள் இது அத்தனையும் உங்களுக்கு இருக்கும். அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் யாருக்கெல்லாம் ப்ராப்பர்ட்டி விற்க வேண்டியது இருக்கோ உங்களுடைய சொத்துக்கள் எதிர்பார்த்த விலைக்கு போவதற்கான வாய்ப்புகள் அதுவும் இந்த மாதம் நிறைய உண்டு. ஸோ இந்த மாதத்தில் நான் பெரிய லெவலில் கடன் வாங்கணும்னு நினச்சிட்ருக்கேன் அப்படிங்கிறவங்க அவசர அவசியம் இருந்தாலுடைய கடன் வாங்குறத கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்கள். என்ன பர்பஸ்க்காக கடன் வாங்குறீங்களோ அது அவ்வளோ தூரத்துக்கு சிறப்பாக இருக்குமாங்கிறது இல்லை. பட் இருந்தால் கூட இந்த மாதத்தில் நீங்கள் லோன் வாங்கி இடங்கடை வாங்குறதுக்கு அல்லது நிறைய வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்குவதற்கான ஒரு சூழ்நிலைகள் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. இந்த மாதம் உங்களுடைய பிஸ்னஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். நீங்கள் யாரெல்லாம் சொந்தமாக தொழில் பண்ணிகிட்டு இருக்கீங்களோ உங்களுடைய பிஸ்னஸில் ஓரளவுக்கு லாபம் வருமானம் இருக்குது. அது ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமான்னா தாராளமாக பிஸ்னஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். ஓரளவுக்கு நல்ல ரிட்டர்ன்ஸ் கிடைப்பதற்கான வாய்ப்பு அல்லது லாபத்தை பார்ப்பதற்கான சம்பாதிப்பதற்கான சூழ்நிலைகள் இந்த மாதம் இருக்குது. உங்களுடைய மன வாழ்க்கை இந்த மாதம் மகிழ்ச்சிகரமாகவும் சந்தோஷகரமாகவும் இருக்குது. யாருக்கெல்லாம் இது வரைக்கும் திருமணம் நடக்கலை, திருமணம் லேட் ஆகிட்டு இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு மேரேஜுக்கான வாய்ப்பு அல்லது அது சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது.
அது மட்டும் இல்லை, யாரெல்லாம் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். உங்களுடைய செகண்ட் மேரேஜுக்கும் வாய்ப்புகள் நிறையா உண்டு. பெரிய லெவலில் நான் எக்ஸ்போர்ட் பண்ணுறேன், இம்போர்ட் பண்ணுறேங்கிறவங்களுக்கு ஏற்றுமதி இறக்குமதி சாதகமாக உங்களுக்கு இருக்கும். ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய ஹையர் ஸ்டடி, ஹையர் எஜுகேஷன் ரொம்ப நல்லா இருக்குது. உங்களுக்கு ஆல்ரெடி ஏற்கனவே ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கலாம். இந்த மாதம் புதுசாக ஃப்ரெண்ட்ஷிப் செட் ஆவாங்க. அல்லது உங்களுடைய நண்பர்களால் உங்கள் வாழ்க்கையில் ஏற்றம் முன்னேற்றம் அத்தனையும் இந்த மாதத்தில் இருக்குது. நீங்கள் ஃபர்தராக ஏதாவது ரிசர்ச் பண்ணுறீங்க, பிஹெச்டி பண்ணுறீங்கன்னா இந்த மாதம் பண்ணுங்கள். அது இல்லாமல் நான் ரொம்ப நாளாக க்ரீன் கார்டுக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், நான் சிட்டிசன்ஷிப்புக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், பிஆருக்கு அப்ளை பண்ணி வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன், இது வரைக்கும் வரலைங்கிறவங்களுக்கு அது வருவதற்கான வாய்ப்பு இந்த மாதம் நிறைய உண்டு. இந்த மாதம் என்ன பிரச்சனை நமக்கு? ஹெல்த் விஷயத்தில் கவனமாக இருங்க. உடலில் இனம் காண முடியாத நோய்கள் ஏற்பட்டு விலகும். அடி வயிற்றுல பிரச்சனைகள், பேக் போனும், பேக் ஷோல்டரில் ப்ராப்ளம், நீரோ நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள், இது அத்தனையும் உங்களுக்கு ஏற்பட்டு விலகும். ஸோ அதனால் இந்த காலங்களில் உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி வர ரொம்ப ரொம்ப இம்யூனிட்டி குறைவாக இருக்குது. அதனால் சின்ன பிரச்சனைனாலும் உடலை நல்லா டாக்டரை கவனித்து பாருங்கள். ஆல்ரெடி எனக்கு பெரிய லெவலில் லோன் கடன் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு நீங்கள் ஹெல்த்தை பற்றி பெருசாக கவலைப்படாதீங்க. இந்த மாதம் நீங்கள் கலைத்துறையில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லதொரு புகழ், வருமானம், சம்பாத்தியம் இருக்குது. ஏதாவது நீங்கள் அக்ரிமெண்ட்லாம் சைன் பண்ணுவீங்க. அரசியலில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம், பப்ளிக் ரிலேஷன்ஷிப் உங்களுக்கு நல்லாயிருக்கும். அது இல்லாமல் யாரெல்லாம் பெரிய லெவலில் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, அல்லது ஏதாவது ட்ரேடிங் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, குறிப்பாக நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, டிஜிட்டல் கரன்சி வாங்கணும்னு நினைக்கிறவங்க, உங்களுக்கு ஓரளவுக்கு இந்த மாதம் பரவாயில்ல. நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட்டே நல்ல லாபத்தை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் விட்டதை பிடிக்கணும்னு பெருசாக ஆசைப்படாதீங்க. என்ன பண்ணணுமோ யூக வணிகங்கள் உங்களுக்கு இந்த மாதம் பரவாயில்லை. ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் வழிபடக்கூடிய தெய்வமாக விநாயக பெருமான் மெயினாக கும்பிட்டு வாங்க. எங்கெல்லாம் நவகிரகத்தில் சனி பகவான் இருப்பார், சந்தர்ப்பம் இருக்கும்போதெல்லாம் அவரை தரிசனம் பண்ணுங்கள். குறிப்பாக பெருமாள் ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய நரசிம்மருடைய வழிபாடு உங்களுக்கு ரொம்ப முக்கியம். அது இல்லாமல் சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய பைரவரையும் நல்லா கும்பிட்டு வாங்க. உடல் ஆரோக்கியம் நன்கு அமையும், வேலையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் குறையும். நன்றி, வணக்கம்.